ஏல அக்கங்கட்ட கூவை, ஏல ஏறினவனே 248 paper ID GP paper ID குடியை கெடுத்தவனே, இது என்னல இது? இது என்ன இது? இல்லை இவ்வளோ நாளாக இந்த ஆள் gpmuthu வச்சு தான் எடிட்டிங் பண்ணிட்டு கிடந்த, இப்போ என்னல ஏன் பக்கம் ஏற வந்திருக்க? ஏன் மானங்கட்ட பயல, மானங்கட்ட பயல, சோறு தான் திங்கியா இல்லை வேற எது மண்ணெளி திங்கியால மானங்கட்ட பயல? இல்லை நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, உனக்கு சூடு சொரண வெக்கம் எந்த வெங்காயம் ஈர வெங்காயம் கிடையாதல. மானங்கட்ட பயல, என்னல இதுன்னு கீழே படுக்க குப்பரை போட்டுக்கிட்டு அந்த ஆளை மேலே ஏறி உட்காந்து என்னையுமோ டேட்டோ பண்ணுதே டேட்டோ. அவன் மூஞ்சி மோகர கட்டையும் பாரு, டேட்டோ பண்ணுற மூஞ்சி அது. அவன் முதுகுல குத்துனா பரவாயில்ல, வேற எதுலையும் கொண்டு குத்துற மாதிரி வச்சிருக்கிய மூதேவி, மூதேவி, குடியை கெடுத்த மூதேவி. நீ விலங்கு வேலை மானங்கட்ட பயல, மானங்கட்ட பயல. இது பரவாயில்ல, இது பரவாயில்ல. அந்த அவன் பேர் என்ன, வணக்கண்டா மாப்பிள்ள அவரு. அந்த ஆளை வேற சிஎம் முதலமைச்சர் ஆக்கி வச்சிருக்கிய. ஏ குடியை கெடுத்தவனை ஆக்கங்கட்ட கூவை. அந்த ஆளையே எப்பண்டா எவன்டா அடிக்க வருவாரு பயந்து பயந்து இருக்காரு. அவரை முதலமைச்சராக்கி என்ன பக்கத்தில் பாடி கார்டாக வேற ஆக்கி வச்சிருக்க. எல்லாம் 248 நீ இப்படியே போய்கிட்டு இருக்காது, நீ ரொம்ப ஓவராக போகிற செத்த பய உள்ள உன்னை அறுத்து அறுத்து பச்சை பச்சையாக உன்னை கிழிச்சிரும் பார்த்துக்கோ. மானங்கட்ட பயல இந்த மாதிரி எடிட்டிங் பண்ண பார்த்துக்கோ. அசிங்க அசிங்கமாக கேட்பேன், பச்சை பச்சையாக வண்ட வண்டையா மானங்கட்ட பையன். முதல்ல இந்த எடிட்டிங்கை அழிச்சு தொலை மூதேவி, வெளியே தலை காட்ட முடியல. gpmuthu போய் ஏறு, என்கிட்டே வந்து பிடுங்காத மானங்கட்ட பயல.